அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ப்ரொனவுன்சியேஷன் சம்பந்தமான கொஞ்சம் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு மொழியை கதைக்கிறதுக்கு முதலாவது தேவை வார்த்தைகளும் வசனங்களும் மட்டும்தான். உச்சரிப்புன்றது ரெண்டாவது விஷயம். அதுக்கு கூடுதலாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நீங்கள் கதைக்கிறது இன்னொரு ஆளுக்கு விளங்கினாலே அதுவே முதலாவது வெற்றி. என்னால் முடிஞ்ச அறிவுரைகள் உங்களுக்கு நான் தாரேன், கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ ஒரு வார்த்தை தெரியாது, யாராவது ஒரு ஆட்கள் சொல்லி நின்னோடனே அதை அப்படியே தமிழில் எழுத முயற்சிக்கிறதும் சரியானதுன்ட்டு நான் சொல்ல மாட்டேன். ட்ரை பண்ணுங்க. பெஸ்ட் ஐடியா என்னென்னா அதை சொல்கிறத நீங்கள் திருப்பி சொல்லி சொல்லி பாருங்க. அட்லீஸ்ட் 5 தடவையாவது சொல்லி பாருங்க. ஒரு நாளில் எத்தனை தடவை உங்களால் சொல்லி சொல்லி பார்க்க முடியுமோ அவ்வளோ தடவை சொல்லி சொல்லி பாருங்க. காலையில் எழும்பினோன்னா ஒரு 10 நிமிஷம், இரவு படுக்கும்போது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை திருப்பி யோசித்து பாருங்கள். வழியில் போகிற நேரத்தில் ஏதாவது போஸ்டர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் ஒரு 2 நிமிஷமாவது வாசித்து பார்க்க பாருங்கள். இடத்துல சரி, வேலை தேட போகிற இடத்துல சரி, பல இடங்களில் பல போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. புத்தகம் வாசிக்கிறதும் நல்ல பழக்கம், நீங்கள் வாசிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச உச்சரிப்பை மட்டும் சத்தமாக வாசிங்கோ, தெரியாத உச்சரிப்புகளை மனசுக்குள்ளேயே வாசிக்க பாருங்கள். நிறைய ரேடியோ கேட்குறது உங்களோட உச்சரிப்பை ஆட்டோமேட்டிக்காகவே அதிகரிக்கும். ஆட்கள் கதைக்கும்போது உன்னிப்பாக கவனித்து கேளுங்க. இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.